அம்மையே வா வா ஆதிசக்தி வா வா, அநாதைகள் ரட்சகியே ஆதரிக்க வா வா. இங்கே வா இப்போ வா எங்கள் முன்னே வா வா, இங்கே வா இப்போ வா எங்கள் முன்னே வா வா. அம்மையே வா வா ஆதிசக்தி வா வா, அநாதைகள் ரட்சகியே ஆதரிக்க வா வா. எளியோரை காத்தருளும் எழிலரசி வா வா, சிங்காரமாய் கொலுவிருக்கும் பகவதியே வா வா. எங்கே வா இப்போ வா எங்கள் முன்னே வா வா. குமரியிலே தவமிருக்கும் குமரியம்மா வா வா, நாகமுத்தை மூக்குத்தியாய் அணிந்தவளே வா வா. இங்கே வா இப்போ வா எங்கள் முன்னே வா வா. சிவகாசியில் கொலுவிருக்கும் பத்ரகாளி வா வா, மகிழ்வுடனே வரம் தரவே மாரியம்மா வா வா. இங்கே வா இப்போ வா எங்கள் முன்னே வா வா. சிங்கத்தில் வீற்றிருக்கும் துர்க்கையம்மா வா வா. சமயபுரத்து நாயகியே சங்கரியே வா வா. இங்கே வா இப்போ வா எங்கள் முன்னே வா வா. காஞ்சியிலே காட்சி தரும் காமாட்சி வா வா. அங்குசத்தை கையிலேந்து மருளரசி வா வா. இங்கே வா இப்போ வா எங்கள் முன்னே வா வா. இங்கே வா இப்போ வா எங்கள் முன்னே வா வா. மதுரையிலே ஆட்சி செய்யும் மீனாட்சி வா வா. மங்களங்கள் அள்ளி தரும் மருவரசி வா வா. மதுரையிலே ஆட்சி செய்யும் மீனாட்சி வா வா. மங்களங்கள் அள்ளி தரும் மருவரசி வா வா. இங்கே வா இப்போ வா எங்கள் முன்னே வா வா. அம்மையே வா வா ஆதிசக்தி வா வா. அநாதைகள் ரட்சகியே ஆதரிக்க வா வா. இங்கே வா இப்போ வா எங்கள் முன்னே வா வா.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் ஓம் சக்தி ஆதிபராசக்தியே. மஞ்சள் தந்து மாங்கல்யம் காப்பாய், குங்குமம் தந்து குடும்பத்தை காப்பாய். ஓம் சக்தி பராசக்தி. ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி.